வணக்கம். ஒரு புது ஊருக்கு போறோம்னா நம்ம மனசுல என்னெல்லாம் கேள்வி வரும் இல்லையா? அப்படி ஒருத்தர் கேட்ட கேள்விக்கு சென்னைய பத்தி கிடைச்ச ஒரு சூப்பரான பதிலத்தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்கலாம்.
இந்த கதை ஆரம்பிச்சதே ஒரு சின்ன கேள்வியில இருந்துதான். ஒரு வட இந்திய பெண் அவங்க கணவரோட வேலைக்காக சென்னைக்கு வர வேண்டியிருக்கு. அப்போ அவங்க சோஷியல் மீடியால ஒரு கேள்வி கேட்டாங்க, chennai எப்படி இருக்கும்னு. அவங்க கேட்டது ரொம்ப சிம்பிளான கேள்வி. என் கணவருக்கு சென்னையில வேலை, நான் என்ன பண்ணணும்? இந்த ஒரு கேள்விக்கு கிடைச்ச பதில் தான் நம்ம இந்த முழு அலசலுக்கும் காரணம்.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதே மாதிரி ஒரு அனுபவத்தை சந்திச்ச இன்னொரு வட இந்திய பெண் உடனே ஒரு பதில் போட்டாங்க. அந்த பதில் சென்னையோட மனசையே நமக்கு திறந்து காட்டுற மாதிரி இருந்துச்சு.
அந்த பதிலோட முதல் வரியே பாருங்களேன், அவ்ளோ உறுதியா இருந்துச்சு. கொஞ்சமும் யோசிக்காதீங்க, உடனே பெட்டியெல்லாம் பேக் பண்ணிட்டு சென்னைக்கு கிளம்புங்க. இதை விட ஒரு பாசிட்டிவான ஸ்டார்ட் கொடுக்க முடியுமா சொல்லுங்க?
அதோட சேர்த்து ஒரு சின்ன ஆனா முக்கியமான விஷயத்தையும் சொல்றாங்க. நீங்க ஒரு அழகான ஆனா முற்றிலும் புதுசான ஒரு கலாச்சாரத்துக்குள்ள போக போறீங்க, அதுக்கு மனசளவுல தயாரா இருங்க அப்படின்னு.
சரி, அப்போ அந்த பதில்ல chennai மக்கள் அவங்களோட கலாச்சாரம் பத்தி என்னெல்லாம் சொல்லிருக்காங்கன்னு இப்போ ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல்ல அவங்க சொல்றதே அங்க இருக்கிற மக்களோட குணத்தை பத்தி தான். அதாவது பெரும்பாலானவங்க ரொம்ப உதவி செய்யற மனப்பான்மையோட இருப்பாங்க, மத்தவங்கள பத்தியும் யோசிப்பாங்க. அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்கறாங்க.
அடுத்து அவங்க கவனிச்ச இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, அங்க இருக்கிற மக்கள் பொதுவா நல்லா படிச்சவங்களா இருக்காங்க. இதுதான் அங்க இருக்கிற அந்த பாதுகாப்பான சூழலுக்கு ஒரு முக்கிய காரணம்னு அவங்க சொல்றாங்க.
அதாவது மக்கள் படிச்சவங்களா இருக்கிறதுக்கும் ஒரு ஊர் பாதுகாப்பா இருக்கிறதுக்கும் நேரடி சம்பந்தம் இருக்குன்னு அவங்க நம்புறாங்க. படிச்சவங்க இருக்கிறதால தேவையில்லாத எந்த தொந்தரவும் இருக்காதுங்கிறது அவங்களோட அனுபவம். அடுத்து சென்னையில ஒரு புது வாழ்க்கைய வெற்றிகரமா ஆரம்பிக்கிறதுக்கு அந்த பதில்ல சொல்லப்படுற 3 முக்கியமான விஷயங்கள்: மொழி, பாதுகாப்பு, அப்புறம் மரியாதை.
மொழி விஷயத்துல அவங்க சொல்றது ரெண்டே ரெண்டு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, கொஞ்சமாவது பேசிக்கா தமிழ் கத்துக்கோங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும், ஆனாலும் நீங்க அவங்க மொழியில பேச முயற்சி பண்ணா அது ரொம்பவே பாராட்டுவாங்க. இதுதான் அங்க இருக்கிற மக்களோட கனெக்ட் பண்றதுக்கு ஒரு சூப்பர் வழி.
பாதுகாப்பு பத்தி பேசும்போது அவங்க ஒரு ஆச்சரியமான ஒப்பீட்டை முன்வைக்கிறாங்க. வட இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது சென்னையில நைட் நேரத்துல கூட எந்த பயமும் இல்லாம ரொம்ப சந்தோஷமா சுத்தலான ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
ஆனா இந்த எல்லா அன்புக்கும் வரவேற்புக்கும் பதிலா அவங்க எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம்தான், மரியாதை. நீங்க அவங்க மொழியையோ கலாச்சாரத்தையோ மதிக்காம பேசினா அதை அவங்க கொஞ்சம் கூட பொறுத்துக்க மாட்டாங்க. இது ஒரு முக்கியமான வார்னிங். இந்த எல்லா அறிவுரைகளுக்கும் அப்புறமா அந்த பதிவோட முடிவுல சென்னையில அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒரு பவர்ஃபுல்லான கணிப்போட முடிக்கிறாங்க.
இதோ அந்த ஃபைனல் மனசு தொடுற மாதிரி ஒரு வாக்குறுதி. ஒரு தடவை பழகிட்டீங்கன்னா அந்த ஊரை விட்டு நீங்க வரவே மாட்டீங்க. chennai உங்களுக்கு அவ்ளோ புடிச்சு போய் அதுவே உங்க சொந்த ஊர் மாதிரி ஆயிடும்னு சொல்றாங்க. எவ்ளோ அழகான ஒரு முடிவு இல்லையா?
இந்த அனுபவத்தெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் ஒரு கேள்வி மனசுல வருது. ஒரு புது இடத்த உண்மையிலே நம்ம வீடு, நம்ம ஊர்னு நம்மள உணர வைக்கிறது எது? அங்க இருக்கிற மக்களோட அன்பா, அந்த கலாச்சாரமா, இல்ல அந்த பாதுகாப்பு உணர்வா? நீங்களே யோசிச்சு பாருங்க.